வைகுந்தம் காளிப்பட்டி பெரிய ரோடுங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா சரியாக பாருங்க, வீடு போகுதுங்களா? குப்பநல்லி பாளையம் மேடுங்க. இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. குப்பநல்லி பாளையம் மேடுங்க பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் அருகில் தாங்க நம்ம இடம் அமைந்திருக்குதுங்க. சுற்றியும் பாருங்கள், வீடெலாம் நிறையா இருக்குதுங்க. வைகுந்தம் காளிப்பட்டி பெரிய ரோட்லேருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தாங்க. இரண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா கரெக்டாக குப்பநல்லி மேடு பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் அருகில் தாங்க வீ வீட்டு மனை இருக்குதுங்க. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிளாட்டில் இரண்டு வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அற்புதமாக வீடு அமைஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், இபி லைனு இவங்க இந்த வீட்டுக்கு இழுத்துக்கிறாங்க. பாருங்கள், இரண்டு வீடு இந்த பிளாட்டில் வேலை ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வாங்க நம்ம இடத்துக்கு போகலாம். பாருங்க, இங்கே ஒரு பிளாட்டு வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். இதுங்க ரோடு, இருபது அடி தா ரோடுங்க. இது இருபது அடி ரோடுங்க. இதுங்க நம்ம பிளாட்டு. பாருங்கள், பத்து பிளாட்டு இருக்குங்க. இதில் பத்து பிளாட் இருக்குங்க. ஒரு பிளாட்டின் மிக குறைந்த விலையில் இருக்குதுங்க. வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மூன்றரை லட்சம் தாங்க ஒரு பிளாட்டு. மூன்றரை லட்சம் தாங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வெறும் மூன்றரை லட்சம் தாங்க. மொத்தம் பத்து பிளாட் இருக்குங்க. வந்து வாங்குறீங்க, டக்குன்னு வாங்கிக்கிங்க. மிக குறைந்த விலையிலங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் மூன்றரை லட்சம் தாங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் மூன்றரை லட்சம் தாங்க. மொத்தம் ஒரு பத்து பிளாட் வந்துருக்குதுங்க. வந்து பாருங்கள், டக்குன்னு வாங்கிக்கிங்க. இவ்வளோ குறைந்த விலையில் எங்கேயும் கிளா கிடைக்காதுங்க இடம். நம்ம வைகுந்தம் காளிப்பட்டி பெரிய ரோட்டிலேருந்து தாங்க வந்தீங்கன்னா சரியாக இரண்டு கிலோமீட்டர் தாங்க. குப்பநல்லி பாளையம் மேடுங்க. அங்கே பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் அருகிலேயே தாங்க இந்த இடம் இருக்குது.
பத்து பிளாட் இருக்குங்க. ஒரு பிளாட்டின் விலை ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபுட்டுங்க. ஒரு பிளாட்டின் விலை மூன்றரை லட்சம் தாங்க. வெறும் மூன்றரை லட்சம் தாங்க. வந்து பாருங்கள். பத்திரம் பட்டா எல்லாம் அவர் பேர்லேயே இருக்குதுங்க. எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாத ஒரு நல்ல பிளாட்டுங்க. வந்து பாருங்கள். ஓகேங்களா? R V HOME BUILDERSுங்க. நம் சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்களா? லைக் கொடுத்துங்க, சப்ஸ்கிரைப் கொடுத்துங்க.